அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தொன்பது இருபதை வாசிங்க.
இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்து.
இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்து, இதான் ரொம்ப முக்கியம். கடைசியா வசனம் என்ன பண்ணுச்சு? மேற்கொண்டது. இது வரைக்கும் வசனம் வளர்ந்துகிட்டே இருந்துச்சு, தைரியமா போச்சு, போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் வந்துச்சு, அத்தனை பேரும் விக்கிரகத்தை கொண்டு வந்து எரிச்சு விட்டான், புக்கை கொண்டு வந்து போட்டு எரிச்சுட்டான். அத்தனை பேரும் மனம் திரும்புறான். மாய வித்தக்காரன் அவன் இவன் எல்லாரும் மனம் திரும்புறான். எது ஜெயிச்சிச்சு? ஊழியக்காரன் ஜெயிக்கல. யார் ஜெயிச்சா? வசனம் ஜெயிச்சிச்சு. அதுதான் வசனத்தினுடைய வல்லமை. வசனம் தான் கடைசியா ஜெயிக்கும். வசனத்தை ஜெயிக்கிற வல்லமை உலகத்தில் இதுவரைக்கும் யார் கையிலையும் கர்த்தர் கொடுக்கவே கிடையாது. பேசுறதுக்கு ஊழியக்காரன் பேசினானா ஊழியக்காரனுக்கு ஆசீர்வாதம். வசனத்தை ஒழுங்கா பேசினா ஊழியக்காரனுக்கு ஆசீர்வாதம். இல்லைன்னா அந்த வசனம் தான் செய்ய நினைக்கிறதை செய்து முடிச்சு விட்டு தான் திரும்பும். வசனத்துக்கு அப்படி ஒரு வல்லமை உண்டு. அது மேற்கொள்ளும். எதை மேற்கொள்ளும்? ஐம்பதாயிரம் வெள்ளியாமா. யோசித்து பாருங்க, அங்க வசனம் அப்படித்தானே இருக்குது.
மாயவித்தைக்காரராயிருந்தவர்களில் அநேகர் தங்கள் புஸ்தகங்களைக் கொண்டு வந்து எல்லாருக்கும் முன்பாகச் சுட்டெரித்தார்கள். அவைகளின் கிரயத்தை தொகை பார்த்து ஐம்பதினாயிரம் வெள்ளிக்காசாகக் கண்டார்கள்.
எவ்வளவு? ஐம்பதாயிரம் காசு இல்ல, வெள்ளி காசு. ஐயாயிரம் பேருக்கு சாப்பாடு போறதுக்கு எவ்வளவு கேட்டாங்க? எவ்வளவு ஆகும்னு சொன்னாங்க? இருநூறு பணம். இருநூறு பணம். ஐயாயிரம் பேருக்கு சாப்பாடு போறதுக்கு இருநூறு பணம் போதும். அப்ப ஐம்பதாயிரம்னா எவ்வளவு பேருக்கு சாப்பாடு போடலாம்? அந்த பணத்தை இன்னைக்கு கணக்கு பண்ணி பாருங்க. இன்னைக்கு வெறும் ஐம்பதாயிரம் வெள்ளி காசுங்கிறதே பெருசுதான். இன்னைக்கே ஐம்பதாயிரங்கிறது பெருசுதான். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஐம்பதாயிரம் போடுங்க, எத்தனை ஆயிரம் கோடினே வராது நமக்கு. அத்தனை ஆயிரம் கோடியை கொண்டு வந்து எரிச்சு விட்டான். எரிக்க வச்சது வசனம், எரிக்க வச்சது வசனம். அந்த வசனத்தை தான் கர்த்தர் உங்க வாயிலையும் என் வாயிலையும் கொடுத்திருக்கிறார். நீ தைரியமா எடுத்து யூஸ் பண்ணணும். ஒரு நாள் இந்த வசனம் எல்லாவற்றையும் மேற்கொள்ளும். ரட்சிக்கப்படாதவனை மேற்கொள்ளும், ராஜாக்களை மேற்கொள்ளும், அதிகாரிகளை மேற்கொள்ளும், விக்கிரகாராதனக்காரனை மேற்கொள்ளும், எப்பேற்பட்டவனையும் இந்த வசனம் மேற்கொள்ளும். அதுதான் வசனத்தினுடைய பவர். இதை ஒழிக்கவோ அழிக்கவோ ஒரு ராஜாங்கமும் இல்லை, ஒரு ராஜாவும் இல்லை, ஒரு ராஜகுமாரத்தியும் இல்லை. இது மேற்கொண்டு தைரியமாய் உட்கார்ந்திருக்கிறது. அந்த வசனத்தை தான் கர்த்தர் உங்க கையிலும் என் கையிலும் கொடுத்திருக்கிறாரு. எப்படி ஒரு செட் பிரிவு பாதுகாப்பு இருந்தா அந்த வரவருக்கு எவ்வளவு ஒரு தைரியம் இருக்கும். இவ்வளோ ஒரு பாதுகாப்பு இருக்குது, நம்ம தைரியமா போலாம். நல்ல ஒரு காஸ்ட்லியான குண்டு தொலைக்காத பென்ஸ் கார்க்குள்ள உக்காந்தா உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும். எவன் சுட்டாலும் ஒன்றும் ஆகாது. ஏர்ஃபோர்ஸ் ஒன்ல போய் அமெரிக்க ஜனாதிபதி மேல உட்காந்துக்கிட்டாருன்னா அவருக்கு ஒரு தைரியம் இருக்கும், யாரும் எதுவும் செய்ய முடியாது. கேம்ப் டேவிட்ல போயிட்டு ஜனாதிபதிகள்லாம் உட்காந்துப்பாங்க, மறைவா உட்காந்துக்கிட்டா கண்டுபிடிக்க முடியாது எங்க இருக்கிறாங்கன்னு. அப்படி உட்காந்துக்கிட்டா அவங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கும். இத்தனை பேருக்கு இருக்கிற தைரியத்தை விட உன் கையில பைபிள் இருந்தா போதும், அது எல்லாத்த விட தைரியத்தை கர்த்தர் இது கொடுப்பாரு. ஏன் தெரியுமா? அவன்லாம் சாவுக்கு பயந்து போய் உக்காடுறவன். இது செத்தவனையே உயிரோடு கூட எழுப்புற பைபிள். இதுக்கு இருக்கிற வல்லமை வேற, இது மகத்துவமே வேற. அத்தனை பேரும் பென்ஸ் கார்ல உட்கார்ந்தாலும் சரி, ஏர்போர்ஸ் ஒன்ல உட்கார்ந்தாலும் சரி, கேம்ப் டேவிட்டுக்குள்ள போய் மறைஞ்சுக்கிட்டாலும் சரி, அத்தனை பேரும் உயிரை காப்பாத்துறதுக்கு போய் மறையிறான். இது உயிர் போனாலும் உயிரோடு கூட எழுப்பக்கூடிய வல்லமை இது கையில இருக்கிறதுனால நீ நானும் தான் எல்லார விட தைரியமா இருக்கணும். அந்த வல்லமையை கர்த்தர் நம் கையில கொடுத்து வச்சிருக்கிறார். தைரியமா பேசணும், வசனம் விருத்தி அடையணும், வசனம் மேற்கொள்ளும். அதை கர்த்தர் நம்மை கொண்டு செய்யணும். அதான் ஆசீர்வாதம். நம்மை கொண்டு செய்யல, நம்ம பயந்துட்டோம், வசனத்தை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோம், யாருக்காகவாவது கொஞ்சம் கூனி குறுக்கி போயிட்டோம், இல்ல அவங்களுக்காக அந்த வசனத்தை கொஞ்சம் மாத்திட்டோம்னா பரலோகம் உங்களை குப்பை மாதிரி ஓரம் தள்ளிடும். பரலோகத்துக்கு நீங்க தேவைப்பட மாட்டீங்க. பரலோகத்துக்கு யார் தேவை தெரியுமா? தைரியமாய் பேசக்கூடிய ஒரு ஆள் தேவை, சொல்லக்கூடிய ஒரு ஆள் தேவை. தப்புனா தப்பு, அவ்வளவுதான். நம்ம கிட்ட தப்பு சொன்னாலும் திருத்திக்கணும், அது வேற விஷயம். நம்ம கிட்ட ஒரு தப்பு இருக்குது, ஓகே ரைட் ஃபைன், இங்க யாரும் பர்ஃபெக்ட் கிடையாது, திருத்திக்க போறோம். ஆனா கையில வசனம் என்கிற பட்டயம் இருக்கணும். அந்த பட்டயம் இருந்துச்சுன்னா வசனம் விருத்தி அடையும், அது ஒரு நாள் மேற்கொள்ளும். கர்த்தர் அதை நம்மை கொண்டு செய்ய வல்லமை உள்ளவர்.